இதுதான் அந்த கடிதம். இந்த கடிதத்தை படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு உண்மை புரியும். தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாட்டு எம்பிக்களும் பொய் பேசுறாங்க. அந்த பொய்யுக்கான ஒரே ஆதாரம் இந்த கடிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் டெல்லியில் இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சருக்கு அனுப்பிச்ச கடிதம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடிதத்தை எடுத்து வெளியே விட்டிருக்காரு. இந்த கடிதத்தை படிச்சு பாருங்க. தமிழ்நாடு அரசாங்கம் மும்மொழி கொள்கைக்கும் புதிய கல்விக் கொள்கைக்கும் ஏத்துக்கிட்டாங்க, ஆனா இப்ப அவங்க பொய் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை வெளியிட்டு அவர் மென்ஷன் பண்றாரு. ஆனா நாம அந்த கடிதத்தை எடுத்து படிச்சு பார்த்தா இதுக்கு அப்படியே தலைகீழா இருக்கு. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றதுக்கும் இந்த கடிதத்துல இருக்கிறதுக்கும் நேரு வேற வேறையா இருக்கு. சரி, எதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க பிஎம்சி திட்டத்தை ஏத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதத்தை முதல்ல அனுப்பிச்சாங்க? இந்த கடிதத்தை அனுப்ப வேண்டிய தேவை என்ன? இந்த கடிதத்தினுடைய ரெண்டாவது பேராகிராஃப்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம்? இதை ஏன் தர்மேந்திர பிரதான் மறைக்கிறாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வர்ற மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி மோடி அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்குற மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களும் சென்னைக்கு வர போறாங்க. இந்த மோடி அரசாங்கம் பண்ணக்கூடிய அட்டூழியத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவு கட்டுறதுக்காக மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறதே தமிழ்நாடு அரசாங்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட அமைச்சர் பொன்முடி கர்நாடகாவுக்கு போயிருக்காரு, ஏவா வேலு ஆந்திராவுக்கு போயிருக்காரு, கேரளாவுக்கு பிடிஆர் போயிருக்காங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு கனிமொழி போயிருக்காங்க. இப்படி எல்லா அமைச்சர்களும் எம்பிக்களும் ஒட்டுமொத்தமாக பல மாநிலத்துல போய் முதலமைச்சர்கள் எல்லாத்தையும் சென்னைக்கு கொண்டு வர போறாங்க. இவங்க எல்லாரும் சென்னைக்கு வந்து வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி மிக முக்கியமான கூட்டத்துல சில முக்கியமான அறிவிப்புகள்ல கையெழுத்து போட போறாங்க. இதை எப்படியாவது தடுக்கணும், இதை எப்படியாவது மடமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மோடி அரசாங்கம் திட்டமிட்டு வேலை செய்யறாங்க. வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கூட்டம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா மோடி அரசாங்கத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல பொய் பிரச்சாரத்தை பார்லிமெண்ட்ல தங்களோட எம்பிக்களை வச்சு மினிஸ்டரை வச்சு தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டத்துல என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட போகுது, எந்தெந்த முதலமைச்சர்கள் தென்னிந்தியாவை நோக்கி வரப்போறாங்க, இதை மடமாத்துறதுக்காக மோடி அரசாங்கம் தர்மேந்திர பிரதானை வச்சு அதே மாதிரி நிர்மலா சீதாராமனை வச்சு என்ன மாதிரியான பொய் பிரச்சாரத்தை கட்டியமைக்கிறாங்க. தமிழர்கள்ட்ட நான் நூறு முறை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் மன்னிப்பு கேட்டதை பொறுத்துக்க முடியாம உடனே நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்துல கடந்த பத்து நாளா தமிழ்நாட்டுல என்ன விவாதம் நடந்துட்டு இருக்கோ அதுக்கு நேர் எதிரான ஒரு விவாதத்தை கிளப்பி ஒட்டுமொத்தமாக இதை மடமாத்திருக்காங்க. தான் பேசுனது தப்பு தான், தமிழர்களை கொச்சப்படுத்தி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நூறு முறை மன்னிப்பு கேட்ட தர்மேந்திர பிரதானுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இந்த நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்துல என்ன பேசினாங்க? எதுக்காக இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொரு விஷயத்தை எடுத்து வச்சு இதை டைவர்ட் பண்றாங்க? எனக்கும் தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு எதுக்காக நிர்மலா சீதாராமன் ஒரு பச்சை பொய்ய சொன்னாங்க பார்லிமெண்ட்ல? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நான் நூறு முறை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளிப்படையாக பாராளுமன்றத்துல மன்னிப்பு கேட்டிருக்கார். முதல்ல அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? தமிழர்களை மிக மிக கொச்சையாக மிக மிக கேவலமாக இந்திய பாராளுமன்றத்துக்குள்ளேயே பேசின முதல் அமைச்சர் அவர்தான்.
அன்சிவிலைஸ்ட்னு தமிழர்களை பார்த்து அவர் சொன்னார். இதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க எதிர்ப்பு வந்துச்சு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரிசால இருந்து வெஸ்ட் பெங்கால் இருந்து பல எம்பிக்கள், கேரளா எம்பி எல்லாருமே சொன்னாங்க, நீங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவரு தன்னிச்சையாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதான் ரொம்ப யதார்த்தமான உண்மை. அதுவும் சாதாரணமா கேட்கல, நான் நூறு முறை மன்னிப்பு கேட்கிறேன், எங்க அம்மாவும் தமிழ்நாட்டு வம்சாவளியை சார்ந்தவங்கன்னு ஒரு கதையை சொல்றாரு. அது நமக்கு இப்ப முக்கியம் கிடையாது. அவர் தமிழரா தமிழர் இல்லையா அப்படிங்கிற கதையெல்லாம் முக்கியம் கிடையாது. அவர் தமிழர்களையும் தமிழ்நாட்டு எம்பிக்களையும் தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொச்சையாக பேசினார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்கார். இவர் மன்னிப்பு கேட்டதோட நிறுத்தல, அவர் என்ன பண்றாருன்னா ஒரு கடிதத்தை வெளியிடுறார். அந்த கடிதம் தான் பயங்கரமான ட்விஸ்டே. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கடிதத்தை ஸ்டாலின் அரசாங்கம் எனக்கு அனுப்பிச்சாங்க, அவங்க இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துல கையெழுத்து போடுறதாக சொல்லி தான் அந்த கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க, இந்த கடிதத்தை படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை வெளியிடுறாரு. நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னப்பா இவ்வளவு தைரியமா ஒரு கடிதத்தை வெளியிடுறாரு, உண்மையிலே தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை எடுத்து படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அந்த கடிதம் எப்ப எழுதப்பட்டுச்சு அப்படின்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கடிதத்தை தமிழ்நாடு அரசாங்கம் சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா கையெழுத்திடப்பட்டு இந்த கடிதம் வந்து டெல்லிக்கு போயிருக்கு. இந்த கடிதத்துல என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, நீங்க இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சிங்க. அதாவது பிப்ரவரி மாசம் மோடி அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சகம் தமிழ்நாட்டுக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்கு. அந்த கடிதத்துக்கான ரிப்ளை அப்படின்னு சப்ஜெக்ட்ல ரொம்ப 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 தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன கடிதம் அனுப்பிச்சாங்கன்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடி டெல்லியிலிருந்து அவங்க என்ன கடிதத்தை அனுப்பிச்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதான், அதாவது மத்திய கல்வி அமைச்சர், பாஜக அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சர், இவங்க அனுப்பிச்ச கடிதம் என்ன அப்படின்னா, நீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு, அந்த திட்டத்துக்கு ஒரு எம்ஓயு, ஒரு புரிந்துணர்வு மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையில கையெழுத்து ஆனால் மட்டும்தான் உங்களுக்கான நிதி ஒதுக்கப்படும். எதுக்கு? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துக்கான நிதி இல்ல, எஸ்எஸ்ஏன்னு இன்னொரு திட்டம் இருக்கு, அந்த திட்டத்துக்கான நிதி. அந்த திட்டத்துக்கான நிதி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. நாம கொடுக்கக்கூடிய வரியை நேரடியாக பணமா தராம பல திட்டங்கள் ஊடாக தர்றாங்க. அதே முதல்ல தப்பு. நீ யார் எனக்கு திட்டம் போடுறதுங்கிற கேள்விதான் நாம தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கோம். பணத்தை நீ கொடு, நாங்க திட்டம் போட்டுக்கிறோம். ஏன்னா இந்தியாவிலேயே சக்சஸ்ஃபுல்லா ஸ்கூல் எஜுகேஷன் நடத்துறது நாங்க தான். இந்தியாவிலேயே அதிகமான ஸ்கூலு, அதிகமான வாத்தியார், அதிகமான லேபு, அதிகமான கம்ப்யூட்டர் எல்லாமே வச்சிருக்கிறது நாங்க தான். இதை மத்திய அரசாங்கமே அவங்களுடைய டேட்டால சொல்றாங்க. தமிழ்நாடு தான்ப்பா இந்தியாவில கல்வியில பயனீரா இருக்கு, முன்னோடியா இருக்கு அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப எனக்கு நீ திட்டம் வகுக்காத, காசை கூட நான் திட்டத்தை போட்டுக்கிறேன் அப்படின்னு தான் தமிழ்நாடு அரசாங்கம் காலங்காலமா சொல்லிட்டு இருக்கு. ஆனா கேட்காம திட்டத்தினூடாகத்தான் நான் காசை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காசை அவங்க நிறுத்திட்டாங்க. எப்ப நிறுத்துறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலயே நிறுத்துறாங்க.
மாநில அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சர் கேட்கிறாரு, ஏன் எங்க காசு நிறுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல நீங்க இந்த திட்டத்துல கையெழுத்து போடணும் அப்படிங்கிறாரு. எந்த திட்டத்துல? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம் அப்படிங்கிறாங்க. இது என்னங்க திட்டம் அப்படின்னா, இல்ல இல்ல மத்திய அரசாங்கம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், குறிப்பாக பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்களை நாங்களே எடுத்து எங்க கட்டுப்பாட்டிலேயே நாங்களே சிலபஸ் வச்சு நடத்துவோம் அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில பள்ளிக்கூடங்களை இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துக்கு கீழே நாங்க கொண்டு வர போறோம். அது வந்து நேரடியாக மத்திய அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடமா இருக்கலாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடம் நவோதயா பள்ளிக்கூடமா இருக்கலாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடமா இருக்கலாம். இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்களையும் நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்து இந்த புதிய கல்விக் கொள்கையை திணிப்போம் அப்படிங்கிறாங்க. எதன் கீழே? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தின் கீழே. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம தமிழ்நாட்டு ஸ்கூல்ஸை மத்திய அரசாங்கம் கையில் எடுத்துக்குவாங்களாம். நாங்க இடம் வச்சு, நாங்க பில்டிங் கட்டி, நாங்க பிள்ளைகளை சேர்த்து, நாங்க வாத்தியாருக்கு சம்பளம் கொடுத்து, நாங்க படிக்க வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மாநில பள்ளிக்கூடத்தை நீங்க கைப்பற்றி அதுல புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து உட்கார வச்சு எங்க பிள்ளைகளுக்கு நீங்க இந்தியை சொல்லிக் கொடுப்பீங்க, வேதத்தை சொல்லிக் கொடுப்பீங்க, சமஸ்கிருதத்தை சொல்லிக் கொடுப்பீங்க. இதுதான் உங்களுடைய பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம். இதை நாங்க ஏத்துக்க முடியாது. நீங்க கடந்த பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அனுப்புன கடிதத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கமும் தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சரும் திருப்பி ஒரு கடிதத்தில் அனுப்புறாங்க. அந்த கடிதம் தான் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனுப்பப்பட்ட கடிதம். ரொம்ப தெளிவான விஷயம். நீங்க மும்மொழி கொள்கை இந்தி ஏத்துக்கன்னு ஒரு கடிதம் போடுறான். அந்த கடிதத்துக்கு ஒரு ரிப்ளையை தான் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்கு. அந்த கடிதத்தை கொண்டு வந்து காமிச்சு பாருங்க, இவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு கடிதத்தை காமிக்கிறாரு. அந்த கடிதத்தை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப காமெடியா இருக்கு. அதுல தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப தெளிவா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, establishing P M Shri school in T N, தமிழ்நாட்டில் பிஎம்சி ஸ்கூல்ஸை உருவாக்கணும், அதாவது அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பரிந்துரை கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க பிள்ளைகளுக்கு நல்ல எஜுகேஷனை கொடுக்கணும், இம்பாக்ட் பண்ற மாதிரியான நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் உருவாக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய கொள்கை. அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த தமிழ் மக்களுக்கும் நல்லது நடக்குதுன்னா அதை நாங்க செய்ய தயார் அப்படிங்கிறத அப்படி சொல்றாங்க. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கடிதத்துல ரெண்டாவது பேராகிராஃப்ல மூணாவது லைன்ல மிக மிக தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. In this regard a state level committee headed by school education secretary has been constituted. Based on the recommendation of the committee, the M O U for establishing P M school will be signed by the state before beginning of the next academic year two thousand twenty-four twenty-five. It is requested to kindly release the third and fourth installment for the financial year two thousand twenty-three twenty-four. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான பணத்தை நீங்க உடனே அனுப்புங்க. நாங்க இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இந்த திட்டத்தை அமுல்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யலாம். ஆனா அது எதன் அடிப்படையில செய்யறோம் அப்படின்னா, எங்க தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுடைய கல்வித்துறை ஒரு ஸ்பெஷல் கமிட்டியை போடும். அந்த ஸ்பெஷல் கமிட்டி கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில தான் இது கையெழுத்தாகும் அப்படின்னு ரொம்ப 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 தெளிவா சொல்லிட்டாங்க. சரி, தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கமிட்டி போட்டாங்களா? போட்டாங்க. அந்த கமிட்டி என்ன சொல்லுச்சு? புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாதுன்றுச்சு.
இந்தி திணிப்பை ஏத்துக்க முடியாதுன்னு தெளிவா சொல்லிருச்சு. சரி, ஓகே, ரைட்டு. அப்போ மத்திய அரசாங்கம் அனுப்பிச்ச அந்த கடிதத்துல நீங்க இந்த புதிய கல்விக் கொள்கை, அது மட்டும் இல்லாம இந்த இந்தி திணிப்பு இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கான பேராகிராஃப் இருக்கும் பாத்தீங்களா, அதை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு புது எம்ஓயுவை, புதிய கல்விக் கொள்கை இல்லாம இந்தி திணிப்பு இல்லாம ஒரு புது எம்ஓயுவை இவங்க அனுப்பிச்சாங்க. நீங்க தமிழ்நாடு பள்ளிக்கூடத்துல பிஎம்சி திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தலாம், ஆனா புதிய கல்விக் கொள்கை அங்க இருக்கக்கூடாது, தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கல்விக் கொள்கை தான் இருக்கும். அங்க நீங்க இந்திய திணிக்க முடியாது, தமிழ் தான் இருக்கும், ஆங்கிலம் தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த கடிதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடிதம் என்பது இவங்க சொல்ற மாதிரி, யாரு பாஜக அரசாங்கம் சொல்ற மாதிரி பாருங்க இவங்க கையெழுத்து போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய்ய இந்த மோடி அரசாங்கம் சொல்லுது. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் திரும்ப அந்த கடிதத்தை ஒழுங்கா படிங்க. ரெண்டாவது பேராகிராஃப்ல நாங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம், நாங்க பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தை ஏத்துக்கணும் அப்படின்னா நாங்க சொல்ற ரெக்கமெண்டேஷனை நீங்க நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்ல வர்றாங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுது, எப்பா நீ பிஎம்சி ஸ்கூல் திட்டத்துக்கு கீழே என்னுடைய கவர்மெண்ட் ஸ்கூலை நீ எடுக்கலாம், ஆனா அங்க சொல்லித்தரக்கூடிய சிலபஸ் என்னோட சிலபஸா இருக்கணும், தமிழ்நாட்டோட சிலபஸா இருக்கணும். ரெண்டாவது நீ ஆங்கிலத்துல சொல்லித்தரணும், தமிழ் கண்டிப்பாக கட்டாய மொழியா இருக்கும். ஆனா நீ என்ன சொல்ற, இல்ல இல்ல இந்த பசங்களுக்கு சிலபஸே டெல்லியில தான் முடிவு செய்யப்படும். எது? என்சிஆர்டி சிலபஸ். அப்ப அதுல ஹிந்தி வரும், அதுல இவங்க சொல்ற மாதிரி சமஸ்கிருதம், வேதம், ஆரியம், வட இந்தியாவை பத்தியான பாலிடிக்ஸ் இதுதான் இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என் பிள்ளைகள் ஒரு வரலாறு புத்தகத்தை படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பிளஸ் ஒன் பிளஸ் டூல ஹிஸ்ட்ரி இருக்கு, பிளஸ் ஒன் பிளஸ் டூலேயே ஒரு தனி ஆப்ஷனா ஹிஸ்ட்ரி இருக்கு. அந்த ஹிஸ்ட்ரி புத்தகத்தை என்சிஆர்டின்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் போர்டு, இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்க சிலபஸை ரெண்டு வால்யூம் இருக்கு, எடுத்து படிச்சு பாருங்க. தமிழனை பத்தி அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு, சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி இருக்கு, ஓகே ரைட்டு. ஆனா கீழடி நாகரிகத்தை பத்தி இருக்கா? இல்ல. கொடுமணல் நாகரிகத்தை பத்தி இருக்கா? எதுவுமே இல்லை. என்னுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, சோழர்கள் ஆண்டிருக்காங்க, அவங்களுடைய பத்தி ஒரு விரிவான ஒரு ஐம்பது பக்கத்துக்கு ஒரு பாடம் வைங்களேன். எங்களுடைய கல்லணை அப்படிங்கிறது ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கு, எங்க கல்லணையை பத்தி ஒரு பத்து பக்கத்துக்கு ஒரு பாடம் வைங்களேன். அப்போ என்னுடைய கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, மொழி, இலக்கியம், இதுல வர்றது எதையும் நீ பேச மாட்டேன். ஆனா நீ ஒரு சிலபஸ் வைப்ப, அந்த சிலபஸ்ல என்ன இருக்கும்? வேத காலம் இருக்கும், மௌரியர் காலம் இருக்கும், குப்தர் காலம் இருக்கும். நீ சொல்ற காலத்தையெல்லாம் நான் படிக்க முடியாது. வேதம், ஆரியம், நாகரிகம், வரலாறு இது நீ சொல்றது கிடையாது. எனக்கு ஒரு வரலாறு இருக்கு, எனக்கு சிலப்பதிகாரம் இருக்கு, மணிமேகலை இருக்கு, மிகப்பெரிய அறக்காப்பியங்கள் இருக்கு. அது வரலாறுல எங்க வருது? அதை நான் எப்படி படிக்கிறது? அது எந்த காலகட்டத்துக்குரியது? இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன், உருக்கி அதை வாள் செய்திருக்கிறான், அதை பயன்பாட்டுக்கு பயன்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசாங்கம் அபிஷியலா வெளியிட்டுட்டாங்க. இது வரலாறுல நீங்க சேர்த்துவீங்களா? நீங்க வரலாறுல சேர்க்க மாட்டீங்களே. கேட்டா இது இல்ல, எவிடன்ஸ் இல்ல, அதுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஏதாவது புறக்கணிச்சிருவீங்க. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சிலபஸ் ரெடி பண்ணியிருக்கு, அதுல புதுசாக இந்த இரும்பு காலம் எல்லாம் ஆட் பண்ணப்படும், கீழடி ஆட் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இந்த வரலாறு தான் நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியும். தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் தமிழ்நாடு பணத்தை கொட்டி இந்த பள்ளிக்கூடங்களை உருவாக்கி இன்னைக்கு என் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இந்த விஷயத்துல நீ ஒரு சிலபஸை ஃபிக்ஸ் பண்ணாத.
நாங்க ஒரு சிலபஸை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது எங்களுடைய சிலபஸ், எங்களுடைய வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு, அறிவியல், அதனூடாக நாங்க போவோம். நீங்க என்ன சொல்லுவீங்க? மனிதனை படைச்சதே பிரம்மாமீங்க. நாங்க இது எவல்யூஷன், டார்வின் தியரி சொல்லுவோம். நாங்க அறிவியல் பூர்வமா போவோம். இந்த முரண்பாடு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க புதிய கல்விக் கொள்கையை இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக இந்த கடிதத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. ஆனா அதை நீங்க ஒரு பொட்டு கூட கேட்காம தமிழ்நாடு அரசாங்கம் பொய் பேசுதுன்னு ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு எதிராக தான் தமிழ்நாடு எம்பிக்கள் நேரடியாக பார்லிமெண்ட்ல பேசினாங்க, மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த எதிர்ப்புக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழர்களே அன்சிவிலைஸ்ட்னு சொல்றீங்க. இப்ப சொல்லிட்டு நான் நூறு முறை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல? தமிழர்களை நீங்க எப்படி இவ்வளவு கேவலமா பேசலாம் பாராளுமன்றத்தில் நின்றுட்டு? இந்தியாவுக்கே வரி கொடுக்கக்கூடிய மாநிலம் அதிகமாக தமிழ்நாடு தான். நாங்க தான் கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க எங்களை எப்படி அன்சிவிலைஸ்ட் நீங்க சொல்லுவீங்க? அது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இன்னைக்கு எங்களுடைய எம்பிக்கள் முப்பத்தொன்பது பேர் இருக்கிறதுனாலதான் பாராளுமன்றத்தில் நின்று ஒரு போராட்டத்தை பண்ண முடியுது. நீங்க புதிய கல்விக் கொள்கையும் இந்தியையும் திணிக்கிறீங்க, தமிழை அழிக்கிறதுக்கான வேலையை பண்றீங்க. இந்த வேலைக்கு நேர் எதிராக எங்க மக்கள், எங்களோட மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எம்பிக்கள் டெல்லியில திரண்டு நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? டீலிமிட்டேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வர்றேன் அப்படிங்கிறீங்க. டீலிமிட்டேஷனா வேற ஒன்றும் கிடையாது, எம்பி பதவியை குறைக்க போறாங்க. இன்னைக்கு இருக்கிற எம்பி பதவியை மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிச்சா எட்டு எம்பி தமிழ்நாட்டுக்கு இல்லாம போயிடும். இல்ல புது வரைவை நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு வர வேண்டிய இருபத்தி ரெண்டு எம்பி வராது, பத்து எம்பி தான் வரும். அப்ப ஏதோ ஒரு வகையில தென்னிந்திய மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் நிறைய எம்பி வந்துருச்சு அப்படின்னா தென்னிந்தியாவை நம்பி நாம இருக்கணும், இது நம்ம தென்னிந்தியாவை நம்பி இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்து ஸ்டேட், இந்தி பேசக்கூடிய அந்த பத்து ஸ்டேட் இருக்கு பாத்தீங்களா, இதனோட எம்பி எண்ணிக்கையை மக்கள் தொகையினுடைய அடிப்படையில கூட்டிக்கிட்டு இது மாதிரி போராட்டங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கும்போது யாருமே பொருட்படுத்தாம இவங்களுடைய கோரிக்கைகளை காதுலயே வாங்காம ஒதுக்கி தள்ளிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டீலிமிட்டேஷன் நடக்குது. இந்த டீலிமிட்டேஷன் தப்பு, வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு தலையால் அடிச்சுக்கிறோமே, ஏன் எதுக்கு? கடந்த ரெண்டு நாளா பார்லிமெண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு? நம்ம எம்பிக்கள் பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. நீங்க இந்திய திணிக்க முயற்சி பண்றீங்க, முடியாது, நாங்க விடமாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்படியான போராட்டங்கள் இந்தியாவில் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க திட்டம் போடுறாங்க. இவங்க பாருங்க, இந்த வகுப்பு சட்டமா இருக்கட்டும், பல சட்டங்கள், எல்லா சட்டத்தையும் ஈஸியா பார்லிமெண்ட்ல வந்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, அந்த இன்கம் டேக்ஸ் சட்டத்தை கொண்டு வந்தாங்க, எதை வேணாலும் கொண்டு வர்றாங்க. புதுசு புதுசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க, பார்லிமெண்ட்ல ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. யாரையுமே கேட்காம காஷ்மீர்னு ஒரு மாநிலத்தையே மாநிலமா இல்லாம பண்ணி மூணா உடைச்சிட்டாங்க. அப்ப இது மாதிரி ஈஸியா எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு என்ன வேணும்? பார்லிமெண்ட்ல பாஜகவுக்கு வட இந்தியாவுக்கு மெஜாரிட்டி வேணும். அப்ப வட இந்தியாவுக்கு மெஜாரிட்டி வேணும் அப்படின்னா ஒரு பக்கம் வட இந்தியாவினுடைய எம்பிக்களை கூப்பிட்டுறது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எம்பிக்களை மொத்தமா குறைக்கிறது, தென்னிந்திய எம்பிக்களை குறைக்கிறது. இந்த வேலை தான் டீலிமிட்டேஷனுடைய நோக்கம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற எம்பியாலேயே நம்ம நின்று போராடுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதை விட எம்பி எண்ணிக்கையை குறைச்சிட்டா நம்ம எப்படி போராட முடியும்? அவன் திடீர்னு வந்து உட்கார்ந்துக்கிட்டு சப்பாத்தி தான் தேசிய உணவு, நாளையிலிருந்து எல்லாம் சப்பாத்தி சாப்பிடுமா? சாப்பிட முடியுமா? நமக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை என்றால் அவன் கொண்டு வரக்கூடிய அயோக்கியத்தனமான எந்த சட்டத்தையும் எதிர்க்க முடியாது.
இதுக்காக தான் தமிழ்நாடு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு டீலிமிட்டேஷன் தமிழர்களுடைய பிரச்சனை, தென்னிந்தியர்களுடைய பிரச்சனை அப்படின்னு. ஆனா இங்க இருக்கக்கூடிய சில கூமட்டைகள் இல்ல இல்ல இது வந்து தமிழர்களுடைய பிரச்சனை கிடையாது, நாங்க ஒரே தமிழர்களாக ஒன்று நிற்க மாட்டோம், தமிழ்நாடு அரசாங்கம் போடக்கூடிய சண்டையில பங்கெடுக்க மாட்டோம், நாங்க தனித்து நிற்போம்னு சொல்லிட்டு தேவையில்லாம உருட்டிட்டு திர்றானுங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்திருக்கு, நம்ம மேல இவ்வளவு பெரிய இந்தி திணிப்பையும் மும்மொழி கொள்கையும் குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையும் கொண்டு நம்மளுடைய வரலாறு கலாச்சார பண்பாட்டையே மாத்துறதுக்கான வேலையை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாமெல்லாம் ஒன்றாக நின்று சண்டை போட வேண்டிய காலகட்டத்தை எப்படியெல்லாம் பல பேர் திசை மாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல பேச நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, இல்ல இல்ல இவங்களுக்கு தான் தமிழ் மொழி மேலாம் அக்கறை கிடையாது, இவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெரியார் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, ஆனா அவரோட படத்தெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு என்ன டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கோ அதை அப்படியே மடமாத்துறாங்க. நாம என்ன கேட்கிறோம், பெரியார் அதை சொன்னார் இதை சொன்னார் அந்த கதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ் படிக்கணுமா வேண்டாமா? ஹிந்தியை ஏன் திணிக்கிறீங்க? இதுதான் நம்மளோட கேள்வி. பழைய வரலாறு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு டிஸ்கஷனை ஏன் மடமாத்துறீங்க? நாம நீங்க தமிழர்னு உங்க பார்லிமெண்ட்ல நீங்க சொல்றீங்கல்ல, நான் என்ன கேட்கிறேன், எனக்கு தமிழ் வேணும், நான் தமிழை, நான் தமிழ் படிக்கிறேன். தமிழுக்கு நீங்க இந்த பத்து வருஷத்துல நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ஒதுக்கி இருக்கீங்க. நீங்க தானே நிதியமைச்சர், நூத்தி அறுபத்தி ஏழு கோடி தானே ஒதுக்கிருக்கீங்க, ஆதாரம் இருக்குல்ல. ஆனா சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கிறீங்க. எப்படி ஒதுக்குனீங்க? நீங்க தமிழர்னு பார்லிமெண்ட்ல சொல்லிட்டு எனக்கு தமிழ் மொழி மேல பற்று இருக்கு, தமிழ் இவங்க இப்படி தப்பா பேசிட்டாங்க, எனக்கு கோவம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு நீங்க நூத்தி அறுபத்தி ஏழு கோடி தான் ஒதுக்கிருக்கீங்க, சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கிருக்கீங்க. உங்களுக்கு என்ன பாசம் இருக்கு? தமிழ் பாசம் இருக்கா, இல்ல உங்களுக்கு சமஸ்கிருதத்து மேல பாசம் இருக்கா? உண்மையிலேயே தமிழ் மேல பற்று அப்படிங்கிறது அது அந்த மொழியின் மீதான பற்று தான். தமிழ்நாட்டினுடைய தேசிய மொழி தமிழ். எந்த தாய்மொழி பின்புலத்திலிருந்து வந்தாலும் இந்த தமிழ்நாட்டினுடைய தேசிய மொழியை ஏத்துக்கிறவங்க தமிழர்கள் தான். இந்த மொழி மேல நேர்மையான பற்று இருக்கிற எல்லாருமே இந்த மொழியை வாழ வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா உங்களை மாதிரி ஆட்கள் என்ன பண்றீங்க, தமிழ் நானும் தமிழன்னு சொல்லிக்கிட்டு நீங்க பார்லிமெண்ட்ல போய் உட்கார்ந்து சமஸ்கிருதத்துக்கு அதிகமான நிதி ஒதுக்கிட்டு தமிழுக்கு ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா பார்லிமெண்ட்ல இது குறித்தான டிபேட் வரும்போது மொத்தமாக மாத்தி விடுறதுக்காக பழைய கதைகளை நீங்க பேசுறீங்க. நான் வெளிப்படையா கேட்கிறேன், பெரியார் அதை சொல்லிட்டாரு அப்படிங்கிறீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ் தமிழ்நா தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும் இருக்கணுமா, இல்ல இந்திய திணிக்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? ஒரு தமிழர்னு சொல்றீங்களா, ஒரு தமிழராக இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? வாய் திறந்து நீங்க பேசுங்க. இதுல அப்படியே அவங்க பொங்கி துக்ளக் பத்திரிகை எடுத்து வச்சு துக்ளக் பத்திரிகை எவ்வளவு பெரிய தமிழ் பற்று அப்படின்லாம் காமிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை எப்போ துக்ளக் பத்திரிகை என்ன எழுதுச்சு? தமிழர்களை கொன்னு குவித்த சிங்கள அரசாங்கத்தை பத்தி புகழ்ந்து தள்ளலையா துக்ளக்கு? அன்னைக்கு துக்ளக் பத்திரிகை எங்க போச்சு? இப்போ ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு ஆதரவா நின்னதே இந்த குருமூர்த்தி சோ குரூப் தான். அந்த பத்திரிகையை எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டு நாங்க இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு பேசும்போது மொத்தமா மடமாத்துறதுக்கான வேலையை தானே நீங்க பாக்குறீங்க.
நீங்க உண்மையிலே தமிழ் பற்று இருந்துச்சுன்னா, உங்களுக்கு உண்மையிலே தமிழருங்கிற பாசம் இருந்துச்சுன்னா ஏன் நிதி ஒதுக்கல? அதுக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம், ஏன் இந்திய எதிர்ப்புன்னு வரும்போது நீங்க எல்லாம் இந்திய படிக்கணும், தமிழ் பத்தாது அப்படின்னு நீங்க ஒரு பேச்சுக்கு வர்றீங்க? தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலே இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் ஆங்கிலம். அந்த ஆங்கிலம் இருந்ததுனாலதான் நாம் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக வளர்ந்து நிற்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் மொழி, அடையாளம், கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம் எல்லாமே நமக்கு தேவைப்படுது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரும் பஞ்சத்திலிருந்து வந்த சமூகம் தமிழ் சமூகம். இங்க பிழைக்க முடியாம நாம வெளியூருக்கு ஓடி இருக்கோம் காலனிய காலகட்டத்துல. அந்த காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய உயர் ஜாதி பார்ப்பனர்களை போல நாமும் ஆங்கிலம் படித்து அந்த அரசு பதவிகளுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சதுல யதார்த்தமான உண்மை இருக்குது. அந்த இடத்துல இருந்தா நம்ம ஆங்கிலத்தை படிச்சோம். அந்த இடத்துல இருந்து ஆங்கிலத்தின் அடிப்படையில உலகம் முழுக்கவே பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம்மளும் இங்க ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை வளர்த்திருக்கோம். இன்னைக்கு அந்த பொருளாதாரத்திற்காக நம்ம ஆங்கிலத்தை கத்துக்கிறோம், மார்க்கெட்டுக்காக ஆங்கிலத்தை கத்துக்கிறோம். தமிழ் நம்மளுடைய தாய்மொழி அப்படிங்கிறதுக்காக அதை இறுக்கி பிடிக்கிறோம். இந்த ரெண்டு மொழி நமக்கு போதுமானது. சாப்பிட்றதுக்கு ஒரு மொழி, வாழ்றதுக்கு ஒரு மொழி. இதை தாண்டி மூணாவது மொழி இந்தியனா இருக்கணும், நீ இந்தி இந்தி படி அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? அது உங்களுக்கு ஏற்பா இல்லையா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. திரும்ப திரும்ப நிர்மலா சீதாராமன் ஒரு பொய்யை சொல்றாங்க, என்னால வந்து ஹிந்தி படிக்க முடியல, சமஸ்கிருதம் படிக்க முடியல திருச்சியில அப்படிங்கிறாங்க. திருச்சியில இவங்க படிச்ச எஸ்ஆர்சி காலேஜ்ல இவங்க படிச்ச அதே பேட்ச்ல நிறைய பேர் ஹிந்தி படிச்சிருக்காங்க, சமஸ்கிருதம் படிச்சிருக்காங்க. நானும் திருச்சியில திருச்சி சென்ட் ஜோசப்ல படிச்சவன். எங்களுடைய காலகட்டத்தில் நான் படிக்கும்போது என் கூட படிச்ச நண்பர்கள், ஸ்ரீரங்கத்திலிருந்து வரக்கூடிய அதே பிராமண சமூகத்தை சேர்ந்த நண்பர்கள், அவங்க சமஸ்கிருதம் ஆப்ஷனா எடுத்து படிப்பாங்க. எனக்கு தாய்மொழி, நான் தமிழை படிப்பேன். அவன் தமிழ் படிக்க மாட்டான், சமஸ்கிருதம் படிப்பான். அப்ப இது எல்லாமே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையை அப்படியே பாராளுமன்றத்துல திரும்ப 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 பொய் பேசுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் பொய் தான் பேசுறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கூட படிச்சவங்களே வெளிப்படையா பேசிட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பத்திரிகையாளர் விஜயசங்கர், அவருடைய சகோதரி நிர்மலா சீதாராமன் படிச்சவங்க, அதே எஸ்ஆர்சி காலேஜில் படிச்சவங்க. அவங்க வந்து ஹிந்தி படிச்சிருக்காங்க, அவங்க சமஸ்கிருதம் படிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? எல்லாரும் ஒரே தான் இருந்தீங்க. அப்ப திரும்ப திரும்ப தமிழ்நாட்டின் மீது இந்திய பாராளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் ஒரு கொச்சையான வாதத்தை முன் வச்ச மாதிரி இப்ப திரும்ப நீங்க ஒரு கொச்சையான வாதத்தை முன் வைக்கிறீங்க. அதுக்கு நீங்க பெரியாரை ட்விஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு திரும்ப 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 எல்லாத்தையும் மடைமாத்திக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு மொத்தமும் ஒரே முனைப்பா நிக்குது. நாங்க தமிழ் மட்டும்தான் படிப்போம், இங்கிலீஷ் எங்களுக்கு தேவை, அதை நாங்க பயன்படுத்திக்கிறோம், எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், சமஸ்கிருதம் வேண்டாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல சமஸ்கிருதம் இருக்குன்னு பேசுறீங்க. தமிழ்நாட்டு கோயில்களில் சமஸ்கிருதம் இருக்கக்கூடாது, தமிழ் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய ஒரே கோரிக்கையா இருக்கு, எண்ணமா இருக்கு. அதுக்கு யார் எதிராக நிக்கிறா? அதுக்கு நீங்க தான் எதிராக நிக்கிறீங்க. தமிழ்நாட்டுல தமிழ் கோயில்கள்ல சமஸ்கிருதம் இருக்கக்கூடாது, தமிழ் தான் இருக்கணும், நாங்க தமிழர்களாக சொல்றோம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரே குழு யாரு? நிர்மலா சீதாராமனுடைய குழு தான் நிக்குது. அதெல்லாம் நீங்க பேச தயாரா இருக்கீங்களா? குறிப்பாக இந்த துக்ளக்கும் சோவும் குருமூர்த்தியும் தானே எதிராக நிக்கிறாங்க. யாரு போய் எங்களுக்கு எதிராக வழக்கு போடுறது? தமிழ்நாட்டுல எல்லா ஜாதியும் அர்ச்சகராகணும், கோயில சாமியை தொடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு தமிழன் போய் நிற்கும் போது இதை எதிர்த்து வழக்கு போடுறது யாரு? இந்த குருமூர்த்தி சோ குரூப்பா தானே இருக்கு. இதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ நேர்மையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தையும் விவாதத்தையும் தமிழ் மக்களை திசை திருப்புறதுக்காக நீங்க இது மாதிரியான கொச்சையான வாதங்களை பாராளுமன்றத்தில் வைக்கிறீங்க. இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது.